vijay அவர்களோட மாநாடு, அதாவது முதல் மாநாடு அவங்க கட்சி துவங்கி 27ஆம் தேதி நடக்க போகுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் வந்து அவர் முழு அரசியல்வாதம் மாறலையா?
முழு அரசியல்வாதியாக ஒன்றும் மாறலையே. மாநாடுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கட்சி மாநாடு நடந்ததுன்னா அது நிறைய டீம் போட்டிருப்பாங்க, குழு அமைச்சிருப்பாங்க. அதாவது டிரான்ஸ்போர்ட்னு ஒரு குழு, இவங்க ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு குழு போட்டிருப்பாங்க, வரவங்களுக்கு ஃபுட்டு, அங்கே உள்ளவங்களுக்கு இந்த ஸ்டேஜ் மற்ற இந்த மாதிரி ஃபெசிலிட்டி, இந்த மாதிரி பெரிய டீம் ஒர்க் இருக்கும். துபாயில் இருக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் கம்பெனி கொடுத்துருக்காங்க இதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி இங்கே உள்ள சுச்சுவேஷன்?
இது வரைக்கும் நடந்த அவரோட எல்லா மீட்டிங்குமே அதை துபாய் இவங்க தான் வந்து ஆர்கனைஸே பண்ணியிருக்காங்க சார்.
இது வந்து ஒரு கல்யாண ஈவெண்ட் கிடையாது, ஒரு கம்பெனி ஈவெண்ட் கிடையாது. வர ஒவ்வொருத்தரும் ஒரு மென்டாலிட்டியில் வருவானுங்க. தளபதியை பார்த்தே ஆகணுமா, ஒருத்தன் வந்து மேடையில் ஏறணுமா, நான் வந்து தளபதியோட போட்டோ எடுத்து ஆகணுமா, நான் அந்த இடத்துல ஒரு வார்த்தை விடுவான். அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஈவெண்ட் கம்பெனி பண்ண முடியாது.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் சார் இருக்கார். சார் வணக்கம் சார். சார், அதாவது வந்து திமுக அதிமுக, அதாவது அவங்களோட கட்சி இது மீட்டிங்கு இல்லை ஒரு இதுனா வந்து மாநாடுனா வந்து ஒரு கலைபுரமாக இருக்கும். அதே மாதிரி இப்போது நேற்று கூட இவங்களோட திருமாவளவன் அவர்களோட விசிகா மாநாடு கூட பயங்கரமாக பேசப்பட்டது. vijay அவர்களோட மாநாடு, அதாவது முதல் மாநாடு அவங்க கட்சி துவங்கி 27ஆம் தேதி நடக்க போகுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மழை வரப்போகுது, கண்டிப்பாக இந்த மாநாடு நடக்க போகிறது இல்லை, எப்படிதான் இவங்க இந்த நாள் சூஸ் பண்ணாங்கன்னே தெரில அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நாளைக்கு நடக்கிற பூமி பூஜை, அதாவது 4ஆம் தேதி பூமி பூஜை போடுறாங்க, அதுக்குமே வந்து கட்சி தலைவரான இவர் வந்து கலந்துக்க மாட்டாரு ஷூட்டிங்ல. ஆனால் 5ஆம் தேதி அவருக்கு ஷூட்டிங் இருக்கு, அதனால அவர் கலந்துக்கல அப்படின்றாங்க. இன்னும் வந்து அவர் முழு அரசியல்வாதம் மாறலையா சார்?
முழு அரசியல்வாதியாக ஒன்றும் மாறலையே. மாறி இருந்தால் நீங்கள் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, மாநில அரசு எதிர்த்து பேசியிருக்கணும், மத்திய அரசு எதிர்த்து பேசியிருக்கணும், நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசணும். எதுவுமே அவர் பேசுறதில்லை. சரி, கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் சமீப காலமாக நிறையா போயிட்டு இருக்கு. விஷயம் பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அந்த போகிற இடங்கள்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும், அதையும் பற்றியும் கூட அவர் பேசுறதில்ல. அவர் முழு நேர அரசியல்வாதியாக ஒன்றும் அவர் வரல, அரசியல் பற்றி ஒன்றும் பேசலை. இந்த மாநாடு ஏற்பாடுகள் நீங்கள் சொன்ன மாதிரி மழை வருதா அப்படின்ற மாதிரி இந்த வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் வானிலை அறிக்கை கொடுத்துருக்கு. அது எதுக்காக இந்த நேரத்தில் அவசரமாக வச்சுருக்காங்கன்னு தெரியல. அதை எப்படி இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான்.
சார், நிறைய வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மாநாடு வந்து நடக்காது, ஏன்னா வந்து இந்த மழை ஒரு பெரிய காரணமாக சொல்லப்படுது சார். ஏன்னா வந்து இன்றைக்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு, 27ஆம் தேதிலாம் ஷோராக வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிரும், அதுக்குள்ளே மழைக்காலம் தொடங்கிரும். இந்த மாநாடு வந்து எப்படி நடக்க போகுது? ஏன்னா எப்படினாலும் அது வந்து ஒரு அதை நிலத்துல தானே சார் வாங்கி பண்றாங்க. ஸோ அது எப்படி சார் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது?
இல்லை, மழை வர்றதை பொறுத்து தான் அது நடக்கிறாங்க நடக்காதான்னு. 27ஆம் தேதி இன்னும் நாள் இருக்குது. அதை ஒரு நாள் கேப் மழை விட்டால் கூட நடத்திடலாம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ப்ரீ வேலைகள்லாம் நிறையா இருக்குது. முன்னே அதாவது அந்த ஸ்டேஜ் ரெடி பண்ணணும், அப்புறம் அந்த ரோடு போடணும், அப்புறம் அங்கே டெம்பரவரி டாய்லெட்ஸ் கட்டணும், நிறைய வேலை இருக்குது. மாநாடுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கட்சி மாநாடு நடத்துதுன்னா அது நிறைய டீம் போட்டிருப்பாங்க, குழு அமைச்சிருப்பாங்க. அதாவது டிரான்ஸ்போர்ட்னு ஒரு குழு, இவங்க ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு குழு போட்டிருப்பாங்க, வரவங்களுக்கு ஃபுட்டு, அங்கே உள்ளவங்களுக்கு இந்த ஸ்டேஜ் மற்ற இந்த மாதிரி ஃபெசிலிட்டி, இந்த மாதிரி பெரிய டீம் ஒர்க் அது. ஒரு மாநாடு நடத்துறது வந்து தமிழ்நாடு முழுக்க இருந்து ஆட்களை திரட்டிட்டு வந்து ஒரு இடத்துல நடத்தி சேஃபாக அனுப்பணும். அதுக்கெல்லாம் ஒரு அனுபவம் வாய்ந்த கட்சி ஆட்கள் நிறையா இருப்பாங்க. இந்த கட்சியில் யார் இதில் எடுத்து முன்னெடுத்து ஒரே ஒருத்தர் தான் நமக்கு
எனக்கு தெரிஞ்சு திமுக அதிமுக மாவட்ட செயலாளர்கள்கிட்ட இந்த பொறுப்பு போயிடும். பட் கூட்டிட்டு வரவங்களே இந்த வட்ட செயலாளர்கள் இவங்கள மாதிரி ஆட்கள் கிட்ட அந்த பொறுப்பு போகும். இதுல எப்படி சார் பண்ணுவாங்க?
இல்லை, மாவட்ட செயலாளர்கிட்ட இன்சார்ஜ் பொறுப்பு கொடுத்துருப்பாங்க, ஆனால் டீம் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வண்டிகள் கொண்டு வரதுக்கு ஒரு டீமு, இந்த மாதிரி எல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு தனித்தனி குழுவாக இருப்பாங்க. அவங்க தான் ஃபுல்லாக பார்த்துக்குவாங்க. மாவட்ட செயலாளர் ஒருத்தர் தலைமை, அந்த ஏரியாவில் மாவட்ட செயலாளர் தலைமையில் ஒரு பெரிய டீம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. மாவட்ட இது ஒரு மாநாடுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. முதல் மாநாடு. இவங்க யாருமே அரசியல்வாதிகள் கிடையாது, அரசியல் அனுபவம் கிடையாது. வரக்கூடிய ஆளுங்க எல்லாமே இந்த vijay வந்து திரையில பார்த்துட்டு அதை நம்பி வரக்கூடியவங்க. அப்போ அந்த மாநாட்டுக்கு உண்டான எல்லாமே இளைஞர்கள் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஆட்கள் வேணும், முக்கியமான ஆட்கள் வேணும். ஒரு அந்த இடத்துல ஏதாவது ஒரு நடக்குது அப்படின்னா அவங்க சவுண்ட் கொடுத்தா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். இது எப்படி ஏன்னா இது புஸ்ஸி ஆனந்த் பேசுகிற பேச்செல்லாம் சமீப காலமாக பார்க்குறோம், மிகப்பெரிய ட்ரோலாக போகுது. இவர் பேச்சுக்கு அது கண்ட்ரோல் ஆகுமாங்கிறது தெரியல. அவங்க என்ன மாதிரி வர்றாங்க, எந்த மாதிரி போகிறாங்கிறது ஒரு பெரிய மழைங்கிறது ஒரு காரணமாக இருந்தால் கூட இந்த மாநாட்டை எப்படி இவங்க நடத்த போகிறாங்க, கரெக்டாக பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தேகம் இருக்கு.
சார், விஜயகாந்த் அவர்கள் வந்து எப்பயுமே அவர் ஒரு ரசிகர்கள். இப்போ வந்து vijay அவர்களோட அரசியல் வருகை எப்படி பேசுறாங்கன்னா விஜயகாந்த் அவர்களோட அரசியல் வருகை வச்சு தான் பேசுறாங்க. ஆனா அவரோட மாநாடு, முதல் மாநாடுலாம் நடக்கும்போது அது ரொம்ப ஆர்கனைஸ்டாகவும் ரொம்ப இதுவாகவும் நடத்தப்பட்டது. ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடியே வந்து அவரோட ரசிகர்களை வந்து ஒரு 2 மாதங்களுக்கு ஒரு தடவை, 3 மாதங்களுக்கு ஒரு தடவை போய் சந்திப்பார். ஆனா vijay அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ இந்த இப்போ கொஞ்ச காலமா தான் வந்து ரசிகர்களே கூப்பிட்டு ரொம்ப வருடங்கள் கழித்து போட்டோ எடுக்கிறது, மீட் பண்றது அப்படின்னு இருக்கு. ஸோ அதுவுமே கூட ஒரு இது தானே சார், கான்ட்ராஸ்ட் தானே சார். ஏன்னா வந்து இப்போ மக்களுக்கே வந்து இப்போ வரவங்களுக்கே என்ன ஐடியான்னு இல்லாம தானே சார் வருவாங்க.
இல்லை, முதல்ல விஜயகாந்தை கம்பேர் பண்ணவே கூடாது. விஜயகாந்த் என்ன பண்ணாருன்னா, அவர் நடிக்க ஆரம்பிச்ச அந்த ரொம்ப இயர்லி ஸ்டேஜ்லேயே அவர் வந்து மன்றங்களை ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு நல்லா பர்சனலாக தெரியும், அவருடைய மண்டபத்தில், சாரி ரசிகர் மன்றத்தில் இது ஒரு டீம் போட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டிலேருந்து டெய்லி வந்து ஒரு நூற்றுக்கணக்கான லெட்டர்ஸ் வரும். அந்த லெட்டர்ஸை வாங்கி பிரித்து படிச்சுட்டு யாருக்கு இந்த மாதிரி மருத்துவ உதவி இந்த மாதிரி கல்வி உதவின்னு ஒரு வரும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லெட்டர்லாம் எடுத்து படிச்சு பார்க்கறதுக்கே ஆள் இருந்தாங்க, அது தனியாக டீம் இருந்தாங்க. நான் சொல்றதுக்கு அரசியல் கட்சியில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை படிச்சு பார்த்துட்டு ஒரு புதுக்கோட்டையில் ஒரு பையனுக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு பணம் தேவை அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லெட்டரை எடுத்து புதுக்கோட்டை மன்ற மாவட்ட செயலாளருக்கு அனுப்புவாங்க. நீங்கள் போய் விசாரிங்க, விசாரிச்சுட்டு உண்மையிலேயே அந்த பையனுக்கு தேவை மெடிக்கல் எமர்ஜென்சி ஒரு 1 லட்ச ரூபா தேவை அப்படின்னா அதற்கு பிறகு கட்சியிலிருந்து மன்றத்திலிருந்து அனுப்புவாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் பண்ணார்.
ம்.
ஒரு நாள் 2 நாள் 20 வருஷம் ஒரு நாள் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு அரிசி கொடுத்துட்டு பருப்பு கொடுத்து வரதில்லை.
ம்.
இந்த வேலைகளை வந்து 20 வருஷம் செஞ்சதுனால தான் அவர் ஸ்ட்ராங்காக அடுத்து கட்சி ஆரம்பிக்கிற பண்ணாங்க. இது ரெகுலராக பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் சென்னையில் இருந்தாருன்னா சண்டே அவருடைய சாலிகிராம வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் வந்துடுவாங்க.
ம்.
வந்தால் வர்றவங்களாம் சாப்பாடு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அவங்கள்ட்ட தொடர்ந்து நின்றுட்டு ஃபோட்டோ கொடுப்பாங்க. ஃபோட்டோவுக்கு சலிக்காமல் அவங்கள்ட்ட எந்த ஊர் என்ன பண்ணுறீங்கன்னு எல்லாத்தையும் கை தோல் மேல கை போட்டு அப்போ ரசிகர்களுக்கு நேரடியாக கனெக்டே இருந்தார். இவர் ஒரு சவுண்ட் கொடுத்தாருன்னா போதும், அவ்வளோ பேர் ஆஃப் ஆயிடுவாங்க. இப்போ இவர் எப்படி பண்ண எப்படி
இன்னொன்னு அவர் எதுலையுமே முன்னே நிற்க மாட்டாரு சார். எல்லாத்துக்கும் புஸ்ஸி ஆனந்த். இப்ப நாளைக்கு பூமி பூஜை கூட வந்து அவரு போகல, பொதுச் செயலாளர் இவரு தான் போறாரு. இன்னொன்னு இவர் பேசினாலே ட்ரோல் பண்ணிடுறாங்க.
இல்லை, இவர் பேசினாலுமே இவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்க இந்த மாநாடு எப்படி நடக்கிறதா thalapathy தான் முடிவு பண்ணுவார், இந்த பந்தல் என்ன கலர்ல இருந்தால் thalapathy தான் முடிவு பண்ணுவார். இது சொல்றதுக்கு ஒரு பொதுச் செயலாளர், அதாவது கட்சியினுடைய இரண்டாம் மட்ட மூணாம் மட்ட தலைவராக இருக்கிறப்ப அவங்கெல்லாம் வந்து அவங்க ஒப்பீனியன் சொல்றதுக்கு தான் அவங்க தலைவர்.
ஆமா.
எதுவுமே நான் அவங்க கேட்டு சொல்ல விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஆர்கனைஸாக பண்ணாங்க அப்படின்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு சீனியர் அரசியல்வாதி, அந்த கட்சியுடைய அவைத்தலைவர் இருந்தார். எம்ஜிஆர் காலத்தில் அவர் வந்து அமைச்சராக இருந்தார். ரொம்ப படித்த ஒரு நபர், ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு நபர். அவர் வந்து கட்சியை சேர்த்துட்டார். எம்ஜி விஜயகாந்த் கட்சியுடைய அவைத்தலைவர். அதை மாதிரி கான்செப்ட் இதுன்னு ஒரு பெரிய அரசியல் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் ஒரு பெரிய டீம் இருந்தது. அவங்க தான் அந்த மாநாடு ஆர்கனைஸ் பண்ணாங்க, கரெக்டாக பண்ணாங்க. இந்த கட்சியினுடைய அந்த பைலாவெல்லாம் அவங்க தான் ரெடி பண்ணாங்க. அப்படி இங்கே யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. விஜய் கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணாருன்னா அவங்க ஒரு பெரிய டீம் இருந்தாங்க. ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸ், ஜேர்னலிஸ்ட்ஸ், இந்த மாதிரியான ஊடகவியலாளர்கள், இந்த மாதிரி எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் ஒரு பெரிய
அது அவரும் ஒரு பெரிய கூட்டத்தோட தான் சார் வந்தாரு.
வச்சிருந்தார். அதனால தான் அவங்க கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணாங்க,
இன்னொன்னு எல்லாருமே ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இருக்கிற ஆட்களா வந்து சேர்ந்தாங்க அந்த டைம்ல.
சேர்ந்தாங்க. அது ரொம்ப அதாவது ஹை அஃபீஷியலாக இருந்தவங்கலாம் சேர்ந்தாங்க.
ஆமா சார், மகேந்திரன் அவர்களோட மௌரியா, நிறைய பேர் நிறைய பேர்.
மௌரியம்மா பெரிய சேர்ந்தாங்க. அதனால தான் வந்து ஃபர்ஸ்ட் 2021 தேர்தலில் அவர் ஈஸியாக அட்டன் பண்ண முடிஞ்சு ஓரளவுக்கு வாக்குகளும் வாங்கினாங்க. கோயம்புத்தூர்ல அவர் செகண்ட் பிளேஸ் வந்தார், ஜெயிச்சு கூட வந்திருப்பாரு. மகேந்திரன்லாம் பக்கம் செகண்ட் பிளேஸ் வந்தார். அந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணாங்க. இங்கே யாருனே தெரியலையே, இங்கே யாரு ஆர்கனைஸ் பண்றா, எந்த டீம் இருக்கு, இவ்வளோ பெரிய ஆர்கனைஸ் என்ன சொல்றாங்கன்னா துபாயில் இருக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் கம்பெனி கொடுத்துருக்காங்க இதை ஆர்கனைஸ் பண்றதுக்கு அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி இங்கே உள்ள சுச்சுவேஷன்?
இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் நடந்த அவரோட எல்லா மீட்டிங்குமே அதை துபாய் இவங்க தான் வந்து ஆர்கனைஸே பண்ணியிருக்காங்க சார்.
ஆமா, இங்க அதாவது இது வந்து ஒரு கல்யாண வீடு கிடையாது, ஒரு கம்பெனி ஈவெண்ட் கிடையாது. வர்றவன் ஒவ்வொருத்தரும் ஒரு மென்டாலிட்டியில் வருவானுங்க. தளபதியை பார்த்தே ஆகணுமா, ஒருத்தன் வந்து மேலே ஏறணுமா, நான் வந்து தளபதியோட போட்டோ எடுத்து ஆகணுமா, நான் அந்த இடத்துல ஒரு வார்த்தை விடுவான். அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஈவெண்ட் கம்பெனி பண்ண முடியாது.
அப்போ நமக்கு அபிமான ஒரு ஒரு ஆள் அங்கே இருக்கணும். ஸோ பேசாத அப்படின்னா கரெக்டாக பேசாமல் இருக்கணும். அதையெல்லாம் இவங்க யார் இருக்காங்க, அடுத்தடுத்த தலைவர்கள் யார் இருக்காங்க, இவங்களை எப்படி ஆர்கனைஸ் பண்ண போறாங்க, இதுவே சிக்கல். மழையெல்லாம் ரெண்டாவது இருக்கு, இதுவே சிக்கலா. ரெண்டாவது இவர் வந்து நேரடியாக வந்து அந்த ரசிகர்களை இப்போ தொண்டர்களை வந்து சந்திக்கிறதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு சந்திச்சேன்.
ஆமா சார், கடைசியா அந்த கொடியேற்றும் போது வந்தாரு, அவ்வளவுதான் வந்தாரு.
இல்லை, அது வந்து குறிப்பிட்ட ஆட்கள் தான் வராங்க. ரேண்டமாக எல்லாரும் சந்திக்க முடிஞ்சு அவங்க செலக்ட் பண்ண ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வர சொல்லி சந்திச்சு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ ரேண்டமாக இப்போ வந்து கன்னியாகுமரியில் ஒருத்தர் இருக்கிறான் பார்க்கணும்னு நினைக்கிற அளவுக்கு என்ன எப்படி வரும், எப்படி முடியும்? விஜயகாந்த் அப்படி இருந்தாலும் விஜயகாந்தை பார்க்கணும்னா ஊர்ல இருந்து நேரத்தில் விஜயகாந்த் பார்த்துடலாம், அவரோட ஃபோட்டோ எடுத்துடலாம், அவரோட சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு கனெக்ட் இருந்துச்சுல. இங்கே அந்த எதுவுமே இல்லை. எந்த விஜயகாந்த் விஜயகாந்த் திருப்பி திருப்பி சொல்றாங்க அப்படின்னா அதனாலதான் ஃபர்ஸ்ட் தேர்தலே 8% ஓட்டு வாங்கினார். 20 வருஷம் அவர் போட்ட அந்த ஸ்ட்ரக்சர் தான் அவர் அந்த மாதிரி வந்தார்.
முதல் தேர்தலில் பெரிய இதுவாக வந்துச்சு.
ஆமா, 8% ஓட்டு வாங்கினாரு. ஒரு தொகுதியில ஜெயிக்கிறார், விருத்தாச்சலத்துல ஜெயிக்கிறார்.
ஆமா.
எந்த கூட்டணியுமே இல்லாம. அப்பதான் தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போச்சு. 8% ஓட்டு வாங்கியிருக்காரு, யார் இவ்வளவு பெரிய மாசு அப்படின்னு. அதே மாதிரிதான் எம்ஜிஆர் மன்றங்கள் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு, அண்ணா ஆட்சிக்கு வர்றதுக்கு எம்ஜிஆர் மன்றங்கள் பெருமை உள்ள வேலை செஞ்சுச்சு.
ஆமா சார்.
அதுதான் மாற்றம். அதுக்கு பிறகுதான் எம்ஜிஆர் அங்கிருந்து வெளியே வந்த பிறகு அந்த மன்றம் கட்சியா மாறுது. அப்போ அவங்களுக்கு 10 வருஷம் அந்த அனுபவம் இருக்கு அந்த கட்சியில. இவங்களுக்கு வந்து அனுபவம் இல்லை. பட் அனுபவம் இல்லைங்கிறது தப்பு கிடையாது. பட் அதை எப்படி இவங்க ட்ரெயின் பண்றாங்க, எப்படி அவங்க வந்து உருவாக்குறாங்கன்றத பார்க்கணும். பட் உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய புஷியானது டாக்கை வந்து லூஸ் டாக்கா இருக்கு. அப்ப இவர் வந்து அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ண போறாரு, எப்படி அதை கொண்டு போக போறாங்கிற பல கேள்விகள் இருக்காது.
சார், திமுக வந்து இதை ரொம்ப ஆர்வமா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து இப்போ vijay அவர்கள் ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறினா இல்ல அது வந்து திமுக தானே சார் பிளஸ். ஏற்கனவே எதிர்கட்சி பெருசா இது பண்ணல, இப்போ ஒரு போட்டின்னு அப்படின்னு பார்த்தா இவர் வராரு, seeman அவர்கள் இருக்காரு. ஸோ இவரை ஒரு ட்ரோல் மெட்டீரியலா ஆக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு சார்.
அதாவது ட்ரோல் பண்ணி ஆக்குறாங்க, திமுக ஆக்க போறாங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம்,
ஆமா சார், திமுக ஆக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குல்ல சார்.
வாய்ப்பு இருக்கான்ங்கிறேன்.
ஏன்னா இதே வந்து தான் அதிமுக வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு பண்ணாங்க, ஒரு பீரியட்ல அவர் எதிர்த்து பேசினதுக்கு அப்புறம் பண்ணாங்க. ஸோ அது திமுக பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்.
இல்ல, இப்ப என்னன்னா நீங்க vijayங்கிற ஒரு நடிகர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. எத்தனையோ இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, அது சினிமாங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி. அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில vijayக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. சினிமா ரசிகர்கள் எல்லாரும் vijay போட்டுருவாங்களா?
vijay ரசிகர்களே பாதி மாதிரி vijay ஓட்டு போட மாட்டாங்க.
போக மாட்டாங்க. அப்படிங்கும் போது ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், அது ஒரு ஃபீல்டு, மைனாரிட்டி ஃபீல்டு. சினிமாங்கிறது ஒரு சின்ன ஒரு ஃபீல்டு. அதுல ஒரு பார்ட் தான் vijay. vijay மாதிரியே வந்து அஜித்துக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கு, ரஜினிகாந்த் ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கு, மற்ற எல்லாருமே இருக்கு.
சூர்யா அவர்கள்.
அந்த ஒரு வாக்காளர்களை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி ரன் பண்ணிட முடியும், இப்படி ஓட்டு போட முடியும்? இப்போ பொதுமக்கள் காமன் மேன் வந்து vijayக்கு ஓட்டு போடுறாங்கன்னா எதன் அடிப்படையில் ஓட்டு போடுறாங்க? அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? புதுசாக ஒருத்தர் வராரு, ஒரு மாற்றம் வர்றாருன்னா ஒரு முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்து பேசுறாரு, அதுக்காக போராடுறாரு, அப்ப இவர் ஆட்சிக்கு வந்தால் இவர் நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது நம்பிக்கை வந்து அதுவும் சொல்ல இது வரைக்கும் 6 மாசம் ஆச்சு. அப்ப எந்த கோபமே இல்லை. அப்படிங்கும் போது இவரை எப்படி அவங்க வந்து போட்டி அனுப்பாங்க? இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு பெரும் கூட்டம் வந்து சீமானுக்கும் இவருக்கும் அந்த இளைஞர்கள் 30லேருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. இப்போ இவர் கட்சி ஆரம்பிச்சு வளர்ந்து வந்தா நாம் தமிழருக்கு தான் எனக்கு தெரிஞ்சு பாதிப்பா இருக்கும். திமுக காலகாலமாக போடக்கூடிய ஆட்கள் அந்த குடும்பத்தில் இருக்க ஆட்கள் திமுக தான் போடுவாங்க. அதிமுக காலகாலமாக போடக்கூடிய ஆட்கள் அதிமுக தான் போடுவாங்க.
அப்படி சொல்லாதீங்க சார். அதிமுக வாக்கெல்லாம் வந்து திமுக போட்டாங்க சார் விக்கிரவாண்டியில.
இல்ல, ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும், ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரைக்கும்
இப்பவுமே அதிமுகவோட ஓட்டு எல்லாமே எங்க டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா நாம் தமிழருக்கு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ அது மறுபடியும் நாம் தமிழர்கிட்ட இருந்து இவங்களுக்கு வரும்.
ஆமா ஆமா, அது ஓட்டு ரெண்டா பிரியும். அப்ப பாதிப்புன்னு பெருசா பார்த்தா உங்களுக்கு நாம் தமிழர் தான் பாதிப்பு ஏற்படும். அதனால திமுக வந்து இவர் செயல்பாடுகளை பொறுத்தவரை எதிர்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கா வந்து இறங்குறாரு, இவர் சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறாரு அப்படின்னு ஒரு ஸ்டேஜுக்கு வர்றப்ப அவங்க எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போ சொல்றது இவரே தடுமாறிட்டு இருக்காரு. இப்படி
சார், சர்க்கார் ஆடியோ லான்ச்சா எப்படின்னு எனக்கு ஞாபகம் இல்லை சார். அப்போ வந்து அதிமுக ஆட்சியில வந்து இங்க நம்ம பள்ளிக்கரணையில வந்து ஒரு பேனர் விழுந்து ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு அந்த ஸ்டேஜ்லயே வந்து அதுக்கு வந்து வருத்தம், அதுக்கு வந்து இது பண்ணி எதிர்த்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த அவங்க கிட்ட பேசினாங்க, அந்த குடும்பத்தோட பேசினாங்கலாம் கேள்விப்பட்டோம். இப்போ நான் கொஞ்ச நாளா பார்த்துட்டு இருக்கேன் சார், இவங்க கட்சி அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இவங்களும் அதே தவறை பண்ற மாதிரி இருக்கு சார். அங்கங்க பெரிய பெரிய பேனர்கள், பெரிய பெரிய ஹோர்டிங்ஸ் ரோட்ல. ஸோ இப்போ ஒருத்தங்களை எதிர்த்து வரோம் அப்படின்னும் போது இந்த விஷயங்களை அவர் பண்ணது சார். ஏன்னா அவர் பேசினவர் தானே.
இல்ல ரைட், நீங்க கேட்கறதா ரைட்டு. பட் அவர் வந்து ப்ராப்பர் அரசியல்வாதி கிடையாது. அவர் வந்து ஒரு நடிகர், கட் அவுட் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நடிகராக ப்ரொமோட் பண்ணி ஆகணும். இனிமேல் அதை திருத்திக்கிட்டு வரணுன்றது தான் எதிர்பார்க்க வேண்டியது இருக்கு. பட் அவரை திருத்துற மாதிரி இல்லை, அவரும் அதே மாதிரியான ஃபார்மேட் தான் போறாரு, எல்லா விஷயங்களும் பார்க்குறாரு.
எப்படி இந்த திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டுகளா இருந்ததோ அதுதான் அவரும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. அதுதான் ஃபாலோ
இல்ல அது எப்படின்னா அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபார்மேட்டு. அது வந்து நீங்க தமிழ்நாட்டில் அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபார்மேட்டு. பட் அதை வந்து இவர் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி பண்ணணும். அப்படி பண்ணக்கூடாது. பெரியாரை சொல்லணும், அண்ணாவை சொன்னாதான் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியும், பெரியாரை சொன்னாதான் எம்ஜிஆர் சொல்லணும், காமராஜர் சொன்னா அரசியல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இங்கே இருக்கு. அப்படிங்கும்போது அதை கையில் எடுக்கிறாரு. பட் அதை வந்து வேறு ஒரு டைமென்ஷன்ல சொல்லணும். இவங்க செய்யற மாதிரியே அந்த ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சு ஒரு நோட் கொடுக்குறேன், 10 கிலோ அரிசி கொடுக்குறேன், பேனர் வைக்கிறேன், கட் அவுட் வைக்கிறேன், thalapathy வந்து காலில் விழுங்க, மாலை போடுங்க, இந்த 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 இதெல்லாம் வந்து மாற்றணும். இது அடுத்த ஜெனரேஷன் வந்துச்சு அரசியல். அப்போ இதெல்லாம் அடுத்தடுத்து மாற்றுவாரா, இல்லை அவருக்கு தெரியலையா, இல்லை அவருக்கு சரியான சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆள் இல்லையா அப்படிங்கிறது தெரியும்.
சார் ரொம்ப நன்றி சார். அதாவது வந்து இந்த மாநாடு வந்து எதை நோக்கி போகும், எந்தெந்த விஷயங்கள் வந்து இதில் நடக்கும் நடக்காது அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. மாநாடு நெருங்க நெருங்க நிறைய இதை பற்றி பேசுவோம் சார். நன்றி சார். நன்றி சார்.